இந்த புதிய கல்விக் கொள்கை தொடர்பான சர்ச்சை தான் இப்போ இருக்கு தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நாங்கள் நிதி தருவோம் அப்படின்னு மத்திய உயர்கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொன்னதாக சன் டிவி ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க அவர் முழுசா என்ன சொன்னார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது ஏன்னா சன் நியூஸ் கார்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வுகளை தூண்டும் விதமாக தான் அவங்க நியூஸ் கார்டு போடுவாங்க அந்த நியூஸ் கார்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும் நிதி கொடுக்க முடியாது அப்படின்னு வந்து அதில் மத்திய அமைச்சருடைய புகைப்படத்தோடு வந்து இப்போ அந்த நியூஸ் கார்டு போட்டிருக்காங்க அப்போ அதை பார்க்குற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு வந்து கோவம் தான் வரும் அதுதான் அவங்களுக்கு வேணும் இதை பார்த்த உடனே உங்களுக்கு கோபம் வரணும் அது எப்படி நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவ அப்படிங்கிற அந்த கேள்வி தான் உங்கள் மனசில் எழுதணுமே தவிர இந்த பிரச்சனைக்கு பின்னாடி இருக்கிற எதையுமே உங்கள் மனசு அறிவு ஏற்றுக்காது முதல்ல உங்களுடைய உணர்வுகளை தூண்டணும் அதை வந்து சன் டிவி கரெக்டாக பண்ணுறாங்க திமுகவும் கரெக்டாக பண்ணுது ஆனால் நம்ம மக்களுடைய வீக்னஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஊர் போலீஸ்காரங்க மாதிரி தான் யார் வந்து முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அவங்க சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க நம்புவாங்க இல்லையா அந்த மாதிரி எந்த செய்தி முதல்ல வருதோ அதுதான் உண்மைன்னு நம்ம மக்களும் நம்புறாங்க ஆனால் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது அந்த மாதிரி இல்லை புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் மனம் தருவோம்னு மத்திய அமைச்சர் சொன்னாரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நான் அதையும் இல்லைன்னு சொல்லலை ஆனால் அது ஏன் அப்படிங்கிறதுக்கு இதை பற்றி முழுசாக தெரிஞ்சாதான் நீங்களே முடிவெடுக்க முடியும் அது என்னங்கிறத நான் சொல்றேன் உண்மையிலேயே மத்திய அமைச்சர் சொன்னது சரியா தப்பா அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்க இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி என்ன நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஆகட்டும் இல்லை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும் இவங்க எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த சமகிரக சிக்ஷா அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் தமிழகத்துக்கு வர வேண்டிய நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது இதுதான் வந்து ஒன்லைன் இதுதான் பிரச்சனைக்கு அடிப்படை காரணம் இந்த நிதியை நிறுத்தி வைத்ததால் எங்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை பள்ளி மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுகிறது இந்த நிதியை கேட்டால் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அமைச்சர் சொல்கிறார் இந்தி திணிப்பு செய்ய பார்க்கிறார்கள் மும்மொழிக் கொள்கையை திணிக்கிறார்கள் இது எல்லாம் வந்து அடிஷனலா திமுகவுடைய இந்த பிரச்சாரமா வந்துகிட்டே இருக்கு ஆனா ஒன்லைன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சமகிரக சிக்ஷா திட்டத்தின் கீழ் தமிழக அரசுக்கு வர வேண்டிய இரண்டாயிரத்தி சொல்ற கோடி ரூபாய் நிதியை மத்திய அரசு நிறுத்தி வைத்துள்ளது ஏன் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வரணும் இல்லையா அந்த கேள்விக்கு திமுக காரங்க யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க முதல்வர் பேச மாட்டாரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேச மாட்டாரு அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இங்க இருக்கிற ஊடகங்களாக அவங்க கிட்ட சார் எதுக்கு சார் நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு கேட்கணுமா வேண்டாமா அதையும் கேட்க மாட்டாங்க ஆனா இவங்க அதுக்கு காரணமா சொல்றது என்ன புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கறது காரணமா சொல்றாங்க ஆனா உண்மை அது கிடையாது இந்த சமகிரக சிக்ஷா அபியான் திட்டம் ஏற்கனவே தமிழக பள்ளிகள்ல நடைமுறையில இருக்கு இது ஒன்றும் புதுசு கிடையாது ஏற்கனவே இருக்கிற திட்டம் தான் இந்த திட்டத்துக்காக தமிழக அரசு கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஏற்கனவே வாங்கியிருக்காங்க மத்திய அரசு கொடுத்திருக்கு தமிழக அரசும் வாங்கிட்டாங்க அப்போ திடீர்னு ஏன் வந்து அந்த நிதியை நிறுத்தி வைக்கணும் மூணு வருஷமா கொடுத்தவங்க ஏன் திடீர்னு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு சொல்லணும் இந்த கேள்வி வருது இல்லையா உண்மை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த குறிப்பிட்ட நிதி அப்படிங்கிறது இந்த சம்மகிரக சிக்ஷா திட்டத்துடைய ஒரு அங்கமான ஐசிடி எஜுகேஷன் இன்ஃபர்மேஷன் கம்யூனிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எஜுகேஷனை மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தணும் மாணவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மத்திய அரசு ஒரு சிறப்பு திட்டம் கொண்டு வராங்க இந்த ஐசிடி எஜுகேஷனுக்காக ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு தனி பாடத்திட்டம் ஏற்படுத்தணும் ஏற்கனவே வந்து தமிழ் இங்கிலீஷ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் எல்லாமே இருந்தாலுமே இந்த ஐசிடிக்காக தனியாக ஒரு பாடத்திட்டம் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசுடைய கொள்கை சோ இந்த பாடத்திட்டம் உருவாக்கி இதற்காக பிஎட் படித்த ஒரு ஆசிரியரை நியமிக்க வேண்டும் அவர் தான் வந்து இந்த பாடத்திட்டத்தை மாணவர்களுக்கு எடுக்கணும் சோ இதற்கு ஆகக்கூடிய எல்லா செலவையும் மத்திய அரசு கொடுக்கறாங்க அந்த நிதி தான் இப்போ மத்திய அரசு பிடிச்சி வச்சிருக்காங்க ஏன் பிடிச்சு வைக்கணும் தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க இந்த கண்டிஷன்ஸ் இருக்கு தனியாக ஒரு பாடத்திட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிற இடத்துல தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய அறிவியல் பாடத்திட்டத்திலேயே இந்த ஐசிடி அப்படிங்கிறதையும் ஒரு துணை பாடமாக சேர்த்து அதை மாணவர்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அதே மாதிரி இந்த பாடத்திட்டத்தை நடத்துவதற்காக பிஎட் படித்த ஒரு ஆசிரியரை நியமிக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய விதி அதையும் வந்து தமிழக அரசு பின்பற்றவில்லை இந்த பாடத்திட்டத்துக்கு ஆசிரியர்கள் தேவை இருக்கு இருக்கு இல்லையா அதுக்கு என்ன பண்றாங்க ஏற்கனவே இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற அந்த திட்டத்துல பகுதி நேர ஆசிரியர்களாக அந்த மாதிரி பணியாற்றியவர்களை வந்து இந்த பாடத்திட்டத்தை எடுக்க வச்சிருக்காங்க மத்திய அரசு இதற்காக கொடுக்கக்கூடிய நிதியும் வாங்கிக்கிறாங்க வாங்கினதுக்கு அப்புறமும் அந்த நிதியை எதற்காக செலவு செய்யணுமோ அதை செய்யாம இவங்களா வந்து ஒரு புதிய வழியை கண்டுபிடிச்சு இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க சோ இது வந்து மத்திய அரசுக்கு தெரிய வந்ததுனால நீங்க வந்து அந்த புதிய கல்விக் கொள்கையில என்ன மாதிரி நாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோமோ அதை அப்படியே ஏத்துக்கிட்டு நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படி பண்ணுனீங்கன்னா நாங்க உங்களுக்கு இந்த நிதியை தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதாவது சமக்ரக சிக்ஷா அபியான் அப்படிங்கிற அந்த திட்டத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க இந்த ஐசிடி எஜுகேஷனுக்கு என்ன சொல்லிருக்காங்களோ அதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணுங்க பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு நிதியை தரோம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அப்படியே இந்த பிளேட்டை திருப்பி போட்டாங்க புதிய கல்விக் கொள்கையை திணிக்க பார்க்கிறார்கள் மும்மொழி கொள்கையை திணிக்க பார்க்கிறார்கள் இப்ப புரியுதுங்களா திமுக எப்படி எவ்வளவு மோசமா கீழ்த்தரமா அரசியல் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த விஷயமும் ஒரு உதாரணம் புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது வந்து வெறும் மும்மொழி கொள்கை மட்டும் கிடையாது இனிமோ அது மட்டும்தான் இருக்கிற மாதிரியும் வேற எதுவுமே இல்லைங்கிற மாதிரியும் வந்து தமிழக அரசு இங்க தொடர்ச்சியாக இந்த மீடியாக்கள் எல்லாமே சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த புதிய கல்வி கொள்கையில இது இல்லாம ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இந்த விஷயம் எல்லாமே தமிழக பள்ளி கல்வித்துறையுடைய வெப்சைட்ல தமிழக அரசுடைய வெப்சைட்லயே கொடுத்துருக்காங்க இதோட அப்செக்டிவ்ஸ் என்ன ப்ரோக்ராம்ஸ் என்ன இருக்கு அப்படிங்கறது எல்லாமே அவங்களே கொடுத்துருக்காங்க அந்த ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா அதுல ஒன் ஆஃப் தி ப்ரோக்ராம் தான் வந்து இந்த ஐசிடி அது இல்லாம நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கு உதாரணத்துக்கு வந்து டீச்சர்ஸையும் வந்து அப்கிரேட் பண்ணணும் இல்லையா அதற்காகவும் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கறாங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காகவும் மத்திய அரசு நிதி கொடுக்கறாங்க இது எல்லாமே ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸ் இந்த ஐசிடி ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு சில கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க அந்த கண்டிஷன் படி நீங்க நடத்துறதா இருந்தா மத்திய அரசு பணம் கொடுக்கும் நீங்க அதை மீறி இருக்கீங்க நீங்க வேணும்னே வேற மாதிரி வந்து நடத்திருக்கீங்க அப்போ மத்திய அரசுடைய பணம் நீங்க எப்படி கேட்க முடியும் இப்போ நம்ம வந்து ஒரு விமான நிலையம் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிறோம் அதற்கு இடமெல்லாம் எடுத்து கொடுக்குறோம் மத்திய அரசும் சரிப்பா நாங்கள் பணம் தரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க முதல் பேமெண்ட்டை கொடுத்துட்டாங்க கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் விமான நிலையம் கட்டுறதை ஸ்டாப் பண்ணிட்டீங்க எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க இப்போ வந்து நீதி பணத்தை கொடு அப்படின்னு கேட்டால் நீ தான் ஸ்டாப் பண்ணிட்டே இல்லை நீ தான் விமான நிலையம் வேண்டான்ட்டியே அப்புறம் எதுக்கு பணம் அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா கிட்டத்தட்ட இன்னைக்கு இதுதான் நடந்திருக்கு ஆனா நான் ஏற்கனவே சொன்னதுதான் ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதை வைத்து அரசியல் செய்வதில் திமுக எப்பவுமே கரை கண்டவர்கள் இந்த பிரச்சனையை எப்படி உருவாக்கி இருக்காங்கன்னு பாருங்க இவங்களோட மேல பழி வந்துடக்கூடாது இவங்க செஞ்ச தப்பை மறைக்கிறதுக்காக அந்த பழியை தூக்கி வந்து மத்திய அரசு மேலே போட்டு இதை வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஏன் தானே நான் கொடுக்குறேன் அதை திருப்பி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவியா அப்படின்னு மக்களுடைய உணர்வுகளை தூண்டிவிட்டு இங்கே வந்து ஒரு மொழி பிரச்சனையை தூண்டிவிட்டு அப்ப இதற்கு மூலகாரணம் மூல காரணம் யாரு இதே திமுக தான் இதே அரசாங்கம் தான் எந்த அளவுக்கு வந்து கேவலமா திங்க் பண்றாங்க அப்படிங்கறத பாருங்க ஒரு வெறும் அரசியலுக்காக மட்டும் தேர்தல் அரசியலுக்காக மட்டும்தான் தான் அத்தனையும் இதை அப்படியே டெவலப் பண்ணி எலெக்ஷன் வரைக்கும் கொண்டு போய் எப்படியாவது ஜெயிச்சிடணும் அவ்வளவுதான் அப்புறம் கொள்ளையடிக்கலாம் இதை தவிர வேறு ஏதாவது உருப்படியா செய்யறாங்களா ஏதாவது தெரியுமா இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அதான் உண்மை ஆனால் திமுகவுடைய இந்த பிரச்சாரத்தை நம்புறவங்க தான் ஜாஸ்தி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவாகட்டும் சீமானாகட்டும் இல்லை விஜய் ஆகட்டும் எல்லா கட்சிக்காரங்களும் பாஜகவை பிடிக்காதவங்க அத்தனை பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வரிப்பணத்தை வாங்கிட்டு எனக்கே தரமாட்டேன்னு சொல்லுவியா அப்படின்னு இறங்கிட்டாங்க சரிடா என்னடா பிரச்சனை அப்படின்னு கிட்ட கேட்டு பாருங்க எவனுக்குமே எதுவுமே தெரியாது ஆனால் பாஜகவை எதிர்க்கணும் அவ்வளவுதான் திமுக என்ன சொன்னாலும் சரி பாஜக என்ன பண்ணாலும் தப்பு இப்படி ஒரு அப்பட்டமான வெறுப்பு மனநிலையை வந்து விதைச்சது தான் திமுகவுடைய சாதனை ஆனா இவங்க திமுக வந்து ஐம்பது வருஷமா பொய் சொல்றாங்கன்னு தெரிஞ்சும் அந்த பொய்ய நம்புற மக்களை வந்து நம்ம என்னன்னு சொல்றது இந்த புதிய கல்விக் கொள்கையை பத்தியும் அண்ணாமலையை தெளிவா பேசுறாரு நீ வந்து புதிய கல்விக் கொள்கை ஏத்துக்கோ உனக்கு இந்தி தானே வேண்டாம் சரி ஓகே இந்தி வேண்டாம் நானும் வேண்டாம்னு சொல்றேன் இந்திக்கு பதிலாக மூன்றாவது ஏதாவது ஒரு மொழியை நீயே சொல்லு இங்கே திராவிடம்னு நீ சொல்ற இல்ல திராவிட மொழிகள் இருக்கு இல்லையா மலையாளம் தெலுங்கு கன்னடம் இதெல்லாம் திராவிட மொழிகள் தானே அந்த மொழிகள்ல ஒண்ணு சொல்லு சரி ஒண்ணு கூட வேண்டாம் கேரளாவோட பார்டர் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து மலையாளத்தை மூன்றாவது மொழியா வச்சுக்கலாம் கர்நாடகாவோட பார்டரா இருக்கிற இடத்துல எல்லாம் கன்னடத்தை மூன்றாவது மொழியாக வச்சுக்கலாம் ஏன்னா இங்க ஆல்ரெடி அப்படிதான் பேசிகிட்டு இருக்காங்க அதே மாதிரி சென்னை உள்ளிட்ட அந்த மாவட்டங்கள்ல எல்லாம் தெலுங்கை வந்து மூன்றாவது மொழியாக வச்சுக்கலாம் இந்திய வேண்டாம் அப்படி அந்த திட்டத்தை கொண்டு வாங்க அப்படி மும்மொழி கொள்கையை அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு ஆனா அதை பத்தி ஒருத்தம் பேச மாட்டாங்க இந்தி திரிப்பு இந்தி திரிப்பு இந்தி திரிப்பு ஏன்னா அதுதான் எடுபடும் அது பொய் அப்படிங்கிறது கூட மக்களுக்கு புரியல அப்படின்னா ஏன்னா இந்த மூன்றாவது மொழி அப்படிங்கிறது வந்து ஆப்ஷனல் சாய்ஸ் மாநிலங்கள் தான் முடிவு பண்ண முடியும் நீ என்ன மொழி படிக்கணும் மாநிலங்கள் முடிவு பண்ணலாம் அப்படின்னு தெளிவா சொல்லி இருக்கு ஆனாலும் இவங்க வந்து ஹிந்தி தான் படிக்க சொல்லுது மத்திய அரசுன்னு இவங்களால பொய் சொல்ல முடியுது அதையும் வந்து நம்புறாங்க அப்படின்னா அப்புறம் அவங்களையெல்லாம் என்ன சொல்றது சரி அதுவும் வேண்டாமா அண்ணாமலை இன்னொரு ஆப்ஷன் சொன்னாரு ஏப்பா நீ வந்து புதிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்து இங்கே அமல்படுத்து ஆனா இந்த மும்மொழி கொள்கையை மட்டும் தனிய வச்சிரு அதை மட்டும் வேண்டாம் மீதி எல்லாத்தையும் அமல்படுத்து உனக்கு இந்தி திணிப்பு தானே பிரச்சனை இந்தி தானே பிரச்சனை அப்ப அதை எடுத்து தனியா தூக்கி வச்சிரு அப்படின்னு சொன்னா அதையும் கேட்க மாட்டாங்க அதையும் பேச மாட்டாங்க அப்ப இவங்களுடைய நோக்கம் தான் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திக்கு எதிராக வந்து பிரச்சாரம் நடந்த மாதிரி இங்கே இந்திக்கு எதிராக போராட்டம் நடந்த அதே மனநிலையில தான் மக்கள் இன்னும் இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க தமிழகத்துல கடந்த பத்து வருடங்கள்ல மட்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட சிபிஎஸ்சி பள்ளிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது சிபிஎஸ்சி பள்ளியில ஹிந்தி கிடையாதா ஐசிஎஸ்சி சிலபஸ்ல ஹிந்தி கிடையாதா எத்தனை இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு சின்ன சின்ன ஊர்ல கூட வந்து இன்னைக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல் வந்தாச்சு பப்ளிக் ஸ்கூல் வந்தாச்சு சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்தாச்சு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் வச்சிருக்கிறவங்க அத்தனை பேரும் சிபிஎஸ்சிக்கு மாறிட்டு இருக்காங்க இன்னைக்கு அதையே வந்து இன்னைக்கு திமுக அரசு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கு ஏன்னா இங்க இருந்து மெட்ரிக்ல நீங்க சிபிஎஸ்சிக்கு மாறணும்னா இவங்க என்ஓசி கொடுக்கணும் என்ஓசிக்கு காசு எவ்வளவு சூப்பர் புதிய கல்வி கொள்கை என்பது மோடியும் அமித்ஷாவும் உட்கார்ந்து தயாரிச்சது கிடையாது இஸ்ரோவுடைய முன்னாள் சேர்மன் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் தான் வந்து இந்த புதிய கல்வி கொள்கை குழுவுக்கான சேர்மன் அவருக்கு கீழே ரெனவுண்ட் எஜுகேஷனிஸ்ட் அதாவது நாடு முழுவதும் உள்ள மிக முக்கியமான கல்வியாளர்களை வந்து இந்த குழுவில் போட்டிருந்தாங்க இவங்க வந்து ஒரு வரைவு அறிக்கையை எடுத்து அந்த வரைவறிக்கையின் மேல நாடு முழுவதும் உள்ள கல்வியாளர்களுடைய கருத்துக்களை வாங்கி அதையும் சேர்த்து அதற்கு பிறகுதான் இந்த புதிய கல்வி கொள்கை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி என்இபி நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி அப்படிங்கறத கொண்டு வந்தாங்க ஆனா இதையெல்லாம் இங்க வேண்டான்னு சொல்றது யாரு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் வீரமணி சுப வீரபாண்டியன் பாண்டியன் சத்தியராஜு அமீரு கரு சீமான் விஜய் இவங்கெல்லாம் கல்வியாளர்களா சார் ஒரு மாணவன் என்ன சார் அரசியல்வாதிகளிப்பாங்க கஸ்தூரி ரங்கன் சொல்றதை கேட்பீங்களா இல்ல வந்து விஜய் சொல்றதீங்க சீமான் தமிழக மக்கள் தான் முடிவு பண்ணணும் நன்றி